வாழ்க வளமுடன். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஸ்ரீ maha periyava சரணம். இன்றைய பதிவு, நானும் ஒரு பிச்சைக்காரன் தானே, பெரியவா பிச்சைக்கார குடும்பத்துக்கு அருளிய கருணை. கடுமையான கோடை நாள். கிராமத்தில் தண்ணீர் பஞ்சம். குடிப்பதற்கு தேவையான தூய்மையான தண்ணீரை சேமித்து வைக்கிறதே பெரும் பாடாக இருந்துச்சு. பெரியவா ஸ்நானம் அனுஷ்டானம் செய்யறதுக்காக 2 மைல் தூரம் போயிட்டு நல்ல தண்ணீர் கொண்டு வர வேண்டியிருந்துச்சு. தொண்டர்கள் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வாளி தண்ணி தான் நீராடுறதுக்காக கொடுக்கப்பட்டது. ஸ்ரீ மடம் முகாம் செய்திருந்த கட்டடத்துக்கு வெளிப்புறத்தில் ஒரு மரத்தடியில் உட்காந்து பெரியவா அனுஷ்டானம் செஞ்சிட்டு இருந்தாங்க. குழந்தை குட்டிகளோட ஒரு பிச்சைக்கார குடும்பம் ஒவ்வொரு வீடாக போயிட்டு கெஞ்சி கேட்குறதும் அவங்க மறுக்கிறதும் இவங்க ஏமாற்றத்தோட அடுத்த வீட்டுக்கு போகிறதும் தொண்டர்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சுது. ஒரு பிடி அரிசி கூட பிச்சைக்காரங்களுக்கு போட முடியாத தரித்திரங்களாகி விடுறாங்களே அந்த கிராமத்துக்காரங்க. இல்லை, அரிசி என்ன, அரை வெள்ளி கேட்டால் கூட கொடுக்கக்கூடியவங்க தான் அவங்க. இவங்க தண்ணி அல்லவா கேட்டாங்க, குடி தண்ணி அல்லவா கேட்குறாங்க. அப்படின்னா யார் வீட்லேயும் ஒரு சொம்பு தண்ணி கூட இல்லையா? இருந்துச்சு. தமக்கே கஷ்டம் அப்படின்றப்போ சேமித்து வச்சிருக்கிறதுல கொஞ்சம் தண்ணீர், அதாவது ஒரு சொம்பு அளவு தானம் செஞ்சுட்டா சேமிப்பில் குறைஞ்சிராதா? அதோட தண்ணி கேட்டது யாரு? ஒரு பரதேசி பிச்சைக்கார குடும்பம். இவங்களுக்கு தண்ணீர் கொடுக்கலைன்னா ஒரு நஷ்டமும் வந்துடாது அப்படின்ற மனோபாவம். பெரியவா அந்த பிச்சைக்கார குடும்பத்தை அழைச்சு தன்னோட அனுஷ்டானத்துக்கான குடத்துல வச்சிருந்த தண்ணி முழுவதையும் அப்படியே அவங்களுக்கு கொடுக்க சொன்னார். 2 கைகளையும் குளித்து வச்சு பரபரன்னு வாயால் உறிஞ்சி அவங்க தண்ணீர் குடித்ததை கருணை ததும்புற கண்களோட பார்த்துட்டே இருந்தார். வயிறு நிறைய தண்ணி குடிச்சு நெஞ்சு நிறைய நன்றியை சொல்லிட்டு அவங்க போயிட்டாங்க. தொண்டர்களோட செவியில் விழும்படியா சற்றே ரொம்ப பலத்தமான குரல்ல, நானும் ஒரு பிச்சைக்காரன் தானே அப்படின்னாரு பெரியவா. ஆமாம், பெரியவர் பிச்சைக்காரர் தான் என்றார் ஒரு துடுக்கான ஒரு தொண்டர். ஸ்ரீ maha periyava சரணம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.